முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு இந்த வருகை தந்துள்ள பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களுடைய தலைமைகள் சார்பில் என்னுடைய வணக்கத்தை வைத்துக் கொண்டு இன்றைய தினம் பலர்களுடைய இந்த குரு பூஜைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிளைகளிலும் இன்று தலைவருடைய குரு பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு விடுகிறது இந்த நேரத்தில் தலைமை கழகத்தில் இன்று காலை மௌன ஊர்வலத்துக்கு தமிழகத்தினுடைய போலீஸ் அதிகாரிகளுடன் நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம் இந்த மாதம் டிசம்பர் ஐந்தாம் தேதி அந்த மனு கழகத்தினுடைய துணை செயலர் போலீஸ் அதிகாரிகள் கொடுத்தார் கிட்டத்தட்ட இருபது நாள் கழிச்சு நேற்று மாலை ஐந்து மணிக்கு மேல வந்து பேரணிக்கு மறுக்கப்படுகிறது என்று அந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க எங்களுக்கு இந்த நேரத்தில் கொடுத்திருந்தாக்கா நாங்கள் நீதித்துறையை கண்டிப்பாக சென்று சென்று பெற்று போனாங்க அதுக்கு பிறகு இது காலையில் வந்து எங்களுக்கு மறுக்கப்பட்டது நாங்களும் போலீஸுடைய ஏற்றுக்கொண்டு அந்த ஊர்வலத்தை நாங்கள் நடத்தவில்லை அங்கிருந்து நாங்கள் நடந்து வந்துள்ளோம் எங்களுடன் வருகை தந்த அனைத்து தொண்டர்களுக்கும் இது தெரியுது பத்திரிகை நம்ம உங்களுக்கும் தெரியும் நடந்தது வந்து வச்சு இல்லை சரி இன்றைக்கி அனுமதி மேலும் மாதிரி போது இல்லை முதலமைச்சருக்கு வைக்கலன்னாங்க போலீஸ் தான் இதுக்கு வந்து போலீஸ் தான் பர்மிஷன் வாங்கணும் அவங்க சொன்னது வந்து வெங்களூரில் தான் செய்யணும்னு கேட்டாங்க அதாவது நேற்று மாலை சொல்கிறாங்க எங்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டால் நாங்கள் எந்த கட்சிக்கும் நாங்கள் வந்து எதிர்ப்பு காட்டலைன்னாங்க இதே திமுக அதிமுக மறைந்த தலைவர்கள் பண்டாவிற்கும் சரி எம்ஜிஆர் அவருக்கும் சரி கலைஞர் சரி ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி இரண்டு கட்சிகளும் வந்து மௌன ஊர்வலம் வந்து அங்கே போகிறாங்க அவங்க நாங்கள் இது இது வரைக்கும் நாங்கள் எந்த அப்ஜெக்ஷன் சொன்னது கிடையாது நான் ஒன்றே ஒன்று கேட்டேன் அங்கே தரங்க ஏன் இங்கே தர மாட்டேன்றீங்க இதே என்னோட கேள்வி அவங்களுக்கு தரும்போது திமுக அதிமுகவுக்கு அந்த பேரணியை வந்து அவங்க கொடுக்கும்போது தேமுதிக ஏன் மறுக்கப்படுகிறது அனுமதி மறுத்த பிறகு அரசு தரப்பில் தொடர்பு கொண்டீங்களா அனுமதி வந்த பிறகு முதலமைச்சர் அரசு தரப்பில் வேற யாரையா தொடர்பு கொண்டு இல்லை அதுக்குள்ள நேரமே இல்லையே நாங்கள் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கும் போது நாங்கள் போலீஸில் நாங்கள் டைம் கேட்டுன்னு இருந்தோம் போலீஸ் அதுக்கு ஒத்துக்கலாது நடவடிக்கை நாங்கள் வந்து அரசை பற்றி இதை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருப்போம் இதே நேற்று காலையில் சொல்லியிருந்தாக்கா நாங்கள் முதலமைச்சர் சந்தித்து இந்த பர்மிஷனை கேட்டு போனாங்க எங்களுக்கு நேற்று மாலை சொன்னதுனால எங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு ஓகே ரைட் நன்றி